ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி. வாரணம் ஆயிரம். வாரணமாயிரம் சூழவளம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினான். நாளை வதுவை மணம் என்று நாளிட்டு பாளை கமுகு பரிசுடை பந்தர்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காளை புகுத கனா கண்டேன் தோழினான். இந்திரனுள்ளிட்ட தேவர் குலாமெல்லாம் வந்திருந்தென்னை மகட்பேசி மந்திரித்து மந்திர கோடியுடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழினான். நாற்றிசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லாரெடுத்தேத்தி பூப்புனை கண்ணி புனிதனோடெந்தன்னை காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழினான். கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரிள மங்கையர்தாம் வந்தெதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டெங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழினான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தளம் பற்ற கனா கண்டேன் தோழினான். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து காய்ச்சின மாகளிற்றன்னான் என் கைப்பற்றி தீவளம் செய்ய கனா கண்டேன் தோழினான். இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாவான் நம்மையுடையவன் நாராயணன் நம்பி செம்மையுடைய திருக்கையால் தாழ்பற்றி அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழினான். வரிசிலை வாழ்முகத்து என்னை மார்த்தாம் வந்திட்டு எரிமுகம் பார்த்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகந்தட்ட கனா கண்டேன் தோழி நான். குங்குமம் அப்பி குளிர்சாந்தம் மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மணநீ அங்கவனரோடுடன் சென்று அங்கானை மேல் மஞ்சனம் மாட்ட கனா கண்டேன் தோழி நான். ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயுனன் மக்களை போற்று மகிழ்வரே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.